வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை தான் வச்சுருக்கேன். பாருங்கள், பிரண்டையில் இன்றைக்கி சட்னி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணும்போது கையில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க சுத்தம் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கையெல்லாம் பிக்காமல் இருக்கும். வாங்க இதை சுத்தம் பண்ணிவிட்டு ரொம்ப சூப்பராக சட்னி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாங்க பாருங்கள், பிரண்டை சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்காங்க, தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்காங்க போதும். தேய்ச்சிட்டு சுத்தம் பண்ணுறதுக்கு ஆரம்பிங்க. இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா கையெல்லாம் பிக்கிறக்கு ஆரம்பிச்சிருங்க. அதுக்காக தான் எண்ணெய் தேய்ச்சிக்கோன்னு சொல்கிறோம். பாருங்க, மேலே இந்த இது இருக்கா பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி எடுத்துக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக எடுத்துக்கலாங்க. முதல்ல பிரண்டை சட்னி செய்யறதுக்குங்க பிரண்டையை சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேங்க. அது கூட துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேங்க, ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் இதில் உளுந்து பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதில் சீரகம் வந்து பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூனுங்க. தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூடி தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா துருவி வச்சிருக்கேன். ஒரு சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயங்க. பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகாங்க. அவ்வளோதாங்க. வாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டை சட்னி செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடச்சட்டியில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டையை நல்லா போட்டு வதக்கி அதுக்கப்புறம் தாங்க வந்து பார்த்தீங்கன்னா சட்னி செய்யணும். அப்போ தான் நல்லா இருக்குங்க. பாருங்க, ஆயில் சூடானதுன்னே நம்ம எடுத்து வச்சிருந்த பிரண்டையை சேர்த்திக்கலாங்க. இந்த ஆயிலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி விடுங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விடணுங்க இதைய. பாருங்க, அப்படியே வதக்க வதக்க வந்து பார்த்தீங்கன்னா கலர் மாறுது பாருங்க. அப்படியே தெரியுதா உங்களுக்கு எப்படி கலர் மாறுதுன்னு பாருங்க. இப்போ பாருங்க, நம்ம போட்ட பிரண்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சுங்க. இதை எடுத்துடலாங்க இப்போ தனியாக. பாருங்க, இப்போ இதே வடச்சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பாருங்க, அது கூட துவரம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்காங்க. பாருங்க, உளுந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்காங்க. பாருங்க, அது கூட சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா வதக்கி விடுங்க இதைய. இப்போ பாருங்க, நம்ம இது கூட இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, வர மிளகா இது எல்லாத்தையுமே சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா இந்த பிரண்டை, அதையும் சேர்த்திக்கலாங்க.
இந்த பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வதக்கி தான் வச்சுருக்கோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டால் போதும். இப்போ பாருங்கள், நம்ம கடைசியாக எடுத்து வச்ச தேங்காய் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்க, நல்லா பிரட்டி விடலாங்க. கடைசியாக பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி புளி சேர்த்திக்கலாங்க. குட்டி புளி சேர்த்திட்டு இதை ஆற வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துக்கலாங்க இதைய. அவ்வளோதாங்க, நம்ம பிரண்டை சட்னி வந்து பார்த்திங்கன்னா ரெடி. அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு தாளிப்பு போட்டிருந்தீங்கன்னா சூப்பரான பிரண்டை சட்னி வந்து பார்த்திங்கன்னா ரெடிங்க. இதை ஆற வச்சுட்டு இப்போ அரைச்சி எடுத்து வந்துடுறேன். பாருங்கள், நம்ம பிரண்டை சட்னிக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு பாருங்கள், எண்ணெய் சூடானதும் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், கடுகு சேர்த்திக்கலாம். பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுடலாங்க. பாருங்கள், நம்ம பிரண்டை சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு கொட்டிக்கலாங்க. அவ்வளோதான். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக பிரண்டை சட்னி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி வைக்கணும்னு பார்த்துருப்பீங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.